தேசிய தவ்ஹீத் கூட்டமைப்பு தஞ்சை மாவட்டத்தின் சார்பாக சில தீர்மானங்களை இயற்றியிருக்கிறார்கள். அந்த தீர்மானங்களை தேசிய தவ்ஹீத் கூட்டமைப்புடைய மாநில செயலாளர் சகோதரர் பொறையார் அலி அகமது அவர்கள் இப்போது அந்த தீர்மானங்களை வாசிப்பார்கள். இப்படி வாசிக்கும் போது கையை உயர்த்தி ஒவ்வொரு தீர்மானத்தை முடியும் பொழுது அல்லாஹு அக்பர் என்று கூறுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தேசிய தவ்ஹீத் கூட்டமைப்பு சார்பாக ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை தஞ்சை மாநகரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த பொதுக்கூட்டத்தில் இயற்றப்பட்ட தீர்மானங்கள். தீர்மானம் ஒன்று. அகில உலகையும் படைத்து பரிபாலிக்கும் அல்லாவிற்கே அதிகாரம் அனைத்தும். அல்லாஹுவினால் அங்கீகரிக்கப்பட்ட தீனுல் இஸ்லாத்தில் அவனுடைய கட்டளைகளும் வழிகாட்டுதல்களுமான திருக்குர்ஆனும் ஆதாரபூர்வமான ஹதீஸ்களும் மட்டுமே மார்க்கமாகும். மற்றவை அனைத்தும் புறந்தள்ளப்பட வேண்டியவை. எனவே வஹியே எமது வழிமுறை, நபியே எமது வழிகாட்டி என்ற கொள்கை உறுதிப்பாட்டில் நிலைத்திருக்க வேண்டுமென சமுதாய மக்களை தேசிய தவ்ஹீத் கூட்டமைப்பு கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் இரண்டு. சமீபத்தில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் மதவெறி முற்றிய பாசிச சக்திகளையும் மாநில நலனையும் சமூக நீதியையும் புறந்தள்ளிவிட்டு தங்களுடைய சுயநலத்திற்காக பாசிஸ்டுகளோடு கூட்டணி சேர்ந்த சந்தர்ப்பவாதிகளை முற்றிலுமாக துடைத்தெறிந்து மதச்சார்பற்ற கட்சிகளை மட்டுமே தேர்ந்தெடுத்த தமிழக மக்களுக்கு நன்றியையும் பாராட்டுதல்களையும் இந்த பொதுக்கூட்டம் வாயிலாக N T F தெரிவித்துக் கொள்கிறது. தீர்மானம் மூன்று. கல்வி, வேலைவாய்ப்பு, தனிநபர் வருமானம் போன்ற பல்வேறு அம்சங்களில் மிக மிக பின்தங்கியிருக்கும் தமிழக முஸ்லிம் சமுதாயத்தின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் தமிழக அரசு சிறப்பு கவனம் செலுத்திட வேண்டும் என இப்பொதுக்கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். தற்போதுள்ள மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை எங்களுடைய மக்கள் தொகை விகிதாச்சாரத்திற்கு ஏற்ப ஏழு சதவீதமாக உயர்த்திட வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் நான்கு. தற்போது நடைமுறையில் உள்ள அரசின் வளர்ச்சி திட்டங்களையும் உதவி திட்டங்களையும் கூட பயன்படுத்திக் கொள்வதில் தமிழக முஸ்லிம் சமுதாயம் போதிய விழிப்புணர்வு இன்றி இருப்பதை அறிய முடிகிறது. எனவே சமுதாய ஆர்வலர்களும் சமுதாய அமைப்புகளும் இது பற்றி மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்திட வேண்டும் எனவும் தேவையுடையோருக்கு நலத்திட்ட உதவிகளை பெற்றுத்தரும் வகையில் களப்பணி ஆற்றிட வேண்டும் எனவும் N T F கேட்டுக்கொள்கிறது.
தீர்மானம் எண் ஐந்து. நடந்து முடிந்த தேர்தலில் மதச்சார்பற்ற இந்தியா கூட்டணி கணிசமான இடங்களில் வெற்றி பெற்றுவிட்டதென திருப்தி அடைவதோ, இந்த முறை இவிஎம் முறைகேடு நடைபெறவில்லை என நம்புவதோ அறிவுடைமை ஆகாது. பாசிச பாஜகவின் அராஜக ஆட்சியாலும் மக்கள் விரோத திட்டங்களினாலும் பாதிக்கப்படாத நபரே இல்லை எனும் அளவுக்கு நாடெங்கும் மக்கள் பாஜக பாஜகவுக்கு எதிராக பெரும் மனக்கொந்தளிப்பில் இருந்தனர். இந்நிலையில் தற்போது வந்துள்ள தேர்தல் முடிவு யதார்த்த யதார்த்தத்திற்கு முற்றிலும் எதிராக உள்ளது. இவிஎம் முறைகேடுதான் இதற்கு காரணம் என்பதில் கிஞ்சிற்றும் சந்தேகம் கிடையாது. எனவே இவிஎம்ஐ ஒழித்து கட்டி வாக்குச்சீட்டு முறையில் தேர்தல் நடத்த வேண்டும். இவிஎம்ஐ முற்றிலும் கைவிட இயலாத பட்சத்தில் அதில் சின்னங்களுக்கு பதிலாக வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க வகை செய்தல், அனைத்து இவிஎம்களிலும் விவிபேட்டை இணைத்தல், அனைத்து விவிபேட் பிரிண்ட் பேப்பர்களையும் இவிஎம் வாக்கு எண்ணிக்கையோடு சரிபார்த்து அறிவித்தல் போன்ற சீர்திருத்தங்களையாவது கொண்டு வர வேண்டும். இதில் எதிர்க்கட்சிகள் கூடுதல் கவனம் செலுத்திட வேண்டும் என தேசிய தவ்ஹீத் கூட்டமைப்பு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது.